வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் அவதிப்படுற ஒரு விஷயம்தான், அதுவும் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கு வர்ற Foot Ulcer. ஆனால் அது இல்லாமல் நிறைய பேருக்குமே வந்துட்டு காலில் வந்து அந்த ஒரு நம்மளுக்கு காலாணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளும் வருது. ஆனால் அதுவும் இதுவும் ஆக்சுவலாக ஒரே விஷயம்தான். டாக்ஸிக் உடம்புல சேருது, கழிவுகள் வெளியேறலை, ரத்த ஓட்டம் இல்லை, இந்த ரெண்டு விஷயம்தான். ஆனால் அது ஏற்கனவே நான் வந்து காலாணிக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்மளுக்கு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஏன் வருது, வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்துட்டாலும் அந்த டைம் என்ன ரெமெடி பண்ணணும். ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து புண்ணோட தன்மை ரொம்ப அதிகமாகுது, ரொம்ப வீரியமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செய்து வெறும் ஹோம் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணுறது மட்டும் செய்யாதீங்க. முறைப்படி உங்களோட மருத்துவரை அணுகி அதுக்குரிய மருந்துகளும் எடுத்துக்கிட்டு சைடில் இந்த விதமான கை வைத்தியங்களும் பண்ணும்போதும் ப்ரிவென்ஷன் முதலே கொடுக்கும்போதும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்காது. அதுதான். பட் இதை மட்டுமே ஃபாலோ பண்ணி எந்த ஒரு இதுவும் போகாமல், எந்த ஒரு மருத்துவரையும் அணுகாமல் தயவுசெய்து பிரச்சனைகளை ரொம்ப பெருசாக வளர்த்துறாதீங்க. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஏன் வந்து நம்மளுக்கு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த புண்ணு வருது? எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட இம்யூனிட்டி குறையுது, ரத்த ஓட்டம் குறையுது. அப்போ ஏன் இம்யூனிட்டி குறையுது, எதனால ரத்த ஓட்டம் குறையுது, அவ்வளோதான். அந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி அவங்களோட உடம்புல வந்து அதிகமான குளுக்கோஸ், இப்போ அவங்க வந்து டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்குரிய டேப்லெட். ஸோ அதுக்கு என்ன ஆகும், அவங்களோட யூரின்ல வந்துட்டு எக்ஸ்க்ரீஷன்ஸ் நிறைய இருந்துகிட்டே இருக்கும், குளுக்கோஸ் லெவல் குளுக்கோஸ் வெளியேறிட்டே இருக்கும். ஸோ அது வந்து யூரின் வெளியேறும் போது நிறைய உடம்புல இருந்து வாட்டர் போயிட்டே இருக்கு. ஸோ டீஹைட்ரேட் ஆயிடுறாங்க. ஸோ உடம்புல டீஹைட்ரேஷன் வரும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரைனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்துடுது. ஸோ அப்போ உடம்புல ட்ரைனஸ் வந்த உடனேயே இந்த மாதிரியான புண்கள் வந்து வர ஆரம்பிக்குது. ஒன்று. இன்னொன்று, நான் உங்களுக்கு குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்குது, நம்ம உடம்புல கோடான கோடி செல்கள் இருக்குது. ஸோ ஒன்று, ரத்தத்தில் அதிகமாக குளுக்கோஸ் சுத்த ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்க ரத்தத்தோட தன்மை அடர்த்தி ஆயிடுது. ஸோ நீங்கள் இதுக்கு மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, டாக்டர்ஸ் கிட்ட போனோம்னா பிளட் தின்னர், பிளட்டோட அடர்த்தியை வந்து குறைக்கிறதுக்குரிய டேப்லெட் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு கொடுக்கறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அப்போ என்ன ஆகும், குளுக்கோஸ் ரத்தத்தில் அதிகமாக இருக்க இருக்க அந்த பிளட்டோட அடர்த்தி கூடுது. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த பிளட்ல அடைப்புகள், அதாவது ஃப்ளோ கரெக்டாக இல்லாமல் அடைப்புகள் வருது, காலுக்கு ரத்த ஓட்டம் போகலை. ஸோ இது ஒரு விஷயம். இன்னொன்று, அதுக்கடுத்து நரம்புகள் வந்து பாதிக்குது. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட முதல்ல இருந்தே அவங்க குளுக்கோஸ் லெவல் இதாக இருந்துகிட்டே கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கும்போது அவங்களோட நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ அதனால முதல்ல மத மதப்பு தான் ஆரம்பிச்சிருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே குத்தும், அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு தான் இது போகும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து மத மதப்பு இருக்கும்போதே, நான் ஏற்கனவே மத மதப்புக்கும் டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மத மதப்பு இருக்கும்போதே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பிளட்டோட அடர்த்தி தன்மையும் உங்களோட சுகரையும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிவெண்ட் பண்ணணும். எனக்கு இப்போதான் மத மதப்பு இருக்குது அப்படின்னா ஃபுட் அல்சர்க்குள்ளே போகாமே நீங்கள் வந்து அந்த ரெமெடிஸ் எடுக்கும்போதே உங்களோட சுகர் லெவலையும் கண்ட்ரோல் கொண்டு வரலாம். நான் சுகருக்கும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அந்த பிளட்டோட அடர்த்தி மாறுது. அதே சமயத்தில் அதிகமான குளுக்கோஸ் வந்து வெளியவே இருக்குது, செல்களுக்குள்ளே போகலை. ஸோ நான் சொன்ன மாதிரி கோடான கோடி செல்கள் இருக்குது. ஒவ்வொரு செல்களுக்கும் எனர்ஜி வந்து தேவை. அந்த எனர்ஜி தான் இந்த குளுக்கோஸ். அப்போ அந்த எனர்ஜி உள்ளே போகலைன்னா செல் எந்த ஒரு வேலையுமே அதோட வேலையை சுவாசிக்கிறதுலேருந்து எதையுமே அது வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போ செல் பண்ணாமல் இருக்கும்போது, செல் எந்த வேலையும் பண்ண முடியாமல் இருக்கும்போது செல்கள் வந்து சேதமடைகின்றன. சேதமடைஞ்சோடனே அந்த இடத்துல முதல்ல உங்களுக்கு கருமை நிறம், ஏன்னா அப்படியே செல்கள் வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ கருமை நிறமாகும். ரத்த ஓட்டம் இல்லைனாலுமே உங்களுக்கு அந்த இடம் வந்து கருமை நிறம் ஆகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செல்லுக்கு வந்து போகலைங்கன்னொன்னே முதல் வேலை என்ன அப்படின்னா வெள்ளை இரத்த அணுக்கள் அது வந்து சரியா உற்பத்தி ஆகாம போகுது. ஸோ அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ இதுதான் அவங்களுக்கு உரிய விஷயம். நம்மளுக்கு வந்து பிளட் அடர்த்தி ஆகுது, எல்லாமே தெரியுது, ரத்த ஓட்டம் இல்லைன்னு தெரியும். ஆனாலும் ரொம்ப முக்கியமான விஷயம், ரத்தத்தில் அவங்களுக்கு WBCயோட கவுண்ட் குறையிறதுக்கு இதுதான் காரணம். செல்களுக்கு தேவையான குளுக்கோஸ் போகலை. ஸோ அதனால எதிர்ப்பு சக்தி இல்லை, இன்ஃபெக்ஷன் வந்தால் ஆறலை அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியுது, இது வந்து ஒன்று நியூரோபதி சம்மந்தமாக இருக்குது, இன்னொன்று வந்து வாஸ்குலோபதி, அதாவது ரத்த குழாய்களில் அடைப்பு வருது. இந்த ரெண்டுமே வந்து உங்களோட குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிறதுனால வர்ற விளைவுகள். ரத்தத்தில் O2 வந்து சரியாக கிடைக்கல, ஸோ ஆக்சிஜன் கிடைக்கல, ஏன்னா கார்பன் டை ஆக்சைடு நிறையா சேருது. ஸோ கழிவுகள் நிறையா இருக்குது, இன்ஃபெக்ஷனும் அதிகமாகுது, அதை எதிர்த்து போராடுற WBCயும் குறைவாக இருக்குது. ஸோ ரெண்டுமே இல்லை, ஏதோ ஒன்றாவது இருக்கணும்ல. WBC அதிகமாக இருக்கலாம் அப்படின்னா ஓகே, இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா இது போராடிடும். இல்லை இப்போ இன்ஃபெக்ஷனும் ஆகிட்டே இருக்குது, ஏன்னா வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனும் இல்லை, அதே சமயத்தில் இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை WBCயும் அவங்களுக்கு குறைபாடு வந்துடுது அப்படிங்கிறதுனால ஸோ சுத்தமாக இங்கிட்டும் அங்கிட்டும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் தான் அவங்களுக்கு வர்ற Foot Ulcer மித்தவங்களுக்கு வர்றதை விட சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வர்ற Foot Ulcer வந்து ஆறாமல் இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இப்போ நம்ம காரணங்கள் எல்லாம் தெரிஞ்சாச்சு. ஸோ நீங்கள் மத மதப்பு இருக்குன்னா முதல்ல ரெமெடிஸ் பண்ணுங்கள். ரத்தத்தோட pH மாற்றுறதுக்கு நான் அதில் வந்து நிறையா வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெகுலராகவே ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரத்தத்தோட தன்மை, அதாவது சுகரில் வந்து நிறைய டைப் இருக்குது. ஒரு சிலர் தான் பித்த டைப்பாக இருப்பாங்க, ஒரு சிலர் கபம் டைப்பாக இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் பித்த டைப் வகையினர்லாம் பார்த்தீங்கன்னா சுகர்லேயே ரொம்ப ஒல்லியாயிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து வெண்பூசணி ஜூஸ், அது வந்து காலையில் ஒரு 11 மணி ஆனும் மிளகும் உப்பும் போட்டு வெண்பூசணி ஜூஸ் ரெகுலராகவே இந்த மத மதப்பு இருக்கும் போதே எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ரத்தத்தோட தன்மையை முதலே மாற்ற ஆரம்பிக்கலாம். ஸோ அது தெளிவாக அந்த வீடியோவில் இருக்குது. இப்போ ஓகே, எனக்கு வந்து லைட்டாக புண்ணு ஆரம்பிக்குது அப்படின்னா நான் வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் உங்களுக்கு சொல்கிறேன், அதோட ஒரு பொடி சொல்கிறேன். அந்த பொடி வந்து ரொம்ப அருமையாக உங்களோட புண் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அப்போவே நீங்கள் இந்த பொடி எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப பெருசாகாமல் ரத்த ஓட்டத்தையும் நல்லா சீராக்கி உங்களுக்கு அந்த இதை சுகரையும் கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வந்து உங்களுக்கு அந்த புண் வந்து மேலும் ரொம்ப பெருசாக வளர்ச்சி அடையாமல் அது வந்து தடுக்கும். அதையும் மீறி முதலே ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் மருத்துவரை வந்து நீங்கள் அணுகுங்க. சைடில் இந்த ரெமடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுக்கு நான் சொல்கிற எல்லா பொடிகளுமே ஈக்குவலாக ரேஷியோவில் வாங்கி நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. பட் நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ண போகிறது ஒரே ஒரு டீஸ்பூன் தான். ஸோ இதுக்கு நம்மளுக்கு லிவர், அதாவது இந்த இடத்துல மெயினான ஒரு இது என்னன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி இதுக்கு வந்து வெறும் வந்து பேன்க்ரியாஸ் தான், அதுதான் இன்சுலின் செக்ரீட் பண்ணுது அப்படிங்கிறது கிடையாது. நம்மளோட டைஜஷனை வந்து நம்ம சரி பண்ணணும். ஸோ டைஜஷனை சரி பண்ணணும்னாலே முக்கியமாக வந்து நம்மளுக்கு நம்மளோட கல்லீரல் வந்து இந்த இடத்துல முக்கியமான ஒரு பங்களிக்குது. ஏன்னா கல்லீரலில் லோடு அதிகமாகும் போது தேவையில்லாத கொழுப்புகள் படிஞ்சுக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னா ரத்த ஓட்டம் தடைப்படுது. ஸோ அப்போ இந்த இடத்துல முக்கியமாக தேவையான ஒரு உறுப்பு வந்து கல்லீரலும் இதில் வந்து இன்வால்வ் ஆகுது. இது மட்டும் லைக் அந்த நம்மளோட ஒன்லி வந்து இன்சுலின்கானா இந்த பேன்க்ரியாஸ் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கிடையாது. ஸோ நம்ம வந்து கல்லீரலை பலப்படுத்துகிற, கல்லீரலை க்ளீன் பண்ணுற பொடிகளும் நம்ம இதில் வந்து இன்க்ளூட் பண்ணணும். இன்னொன்று WBC and எதிர்ப்பு சக்திகள், ரத்த ஓட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே மண்ணீரல். ஸோ மண்ணீரலையும் லிவரையும் நல்லா பூஸ்ட் பண்ணுற பொடிகளும் இருக்கணும். அதே மாதிரி அக்குபஞ்சர் புள்ளிகளுமே வந்து இதையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற புள்ளிகளும் இருக்கும். நெருப்பு கொஞ்சம் கொடுத்து இம்யூனிட்டியை, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிற புள்ளிகளும் அதில் வந்து சேர்ந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்மளுக்கு நிலவேம்பு, எல்லாமே நீங்கள் ஈக்குவல் 50 கிராம்னா எல்லாமே 50 கிராம் எடுத்துக்கோங்க. நிலவேம்பு 50 கிராம், கண்டங்கத்திரி பொடினே கிடைக்கும், அது ஒரு 50 கிராம். சீந்தில் பொடி, சீந்தில் அப்படிங்கிறது எந்த விதமான அலர்ஜிக்குரிய ஒரு எதிர்ப்பு சக்தி கொடுக்கிற ஒரு காயக்கல்ப மருந்துன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ சீந்தில் பொடி 50 கிராம், சுக்கு 50 கிராம், மஞ்சள் பொடி, அதாவது மஞ்சள் தூள் பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுவும் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. திரிஃபலா வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற அருமையான ஒரு பொடி. அண்ட் இன்ஃபெக்ஷன், உடம்புல எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அதையும் சரி பண்ணுறது வந்து திரிஃபலா. அண்ட் இது கூட கீழாநெல்லி மட்டும் நீங்கள் இப்போ பாதி, நீங்கள் இவ்வளோ நாள் எல்லா பொடியும் வந்துட்டு 100 எடுத்தீங்கன்னா கீழாநெல்லி பொடி மட்டும் 50 கிராம். இதை ஒரு பவுடராக மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையும் நைட்டும் படுக்கும்போதும் சாப்பிட்டதுக்கு அப்புறம், காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் நைட் ஆஃப்டர் ஃபுட் நல்லா படுக்க போகும்போது மிதமான சுடுதண்ணியில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுங்க. ஒரு டீஸ்பூன்னா 4 கிராம் வரும். ஸோ காலையில் 4 கிராம், சாயங்காலம் 4 கிராம். ஸோ அப்போ எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதை பார்த்தீங்க அப்படின்னா கசப்பு துவர்ப்பு அவ்வளோதான். இதை ரெண்டையுமே சுவைகளோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கசப்பு துவர்ப்பு. ஸோ கசப்பு துவர்ப்பு கொடுக்கும்போது எந்த விதமான இன்ஃபெக்ஷன் கிருமிகளையும் அது வந்து கொல்லும், வேகமாக ஒரு காயத்தை வந்து ஆற்ற ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து இன்டேக். ஓகே, வெளியில் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் சுத்தமாக தண்ணியே படவே கூடாது, அப்படி இல்லை. ரத்த ஓட்டத்தை அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வரணும், கால் பாதத்துக்கு கொண்டு வரணும். இப்போ உங்களுக்கு வந்து மேலே Foot Ulcer இருக்குது. ஸோ கால் பாதத்துக்கு, காலுக்கு ரத்த ஓட்டம் வரணுங்கிறப்ப நைட் படுக்கும்போது உப்புக்கள் போட்டு நல்லா, ஒன்று எப்சம் சால்ட்டுன்னு கடையில் கிடைக்கும், அது போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கால் பாதத்தை வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் வச்சுட்டு உடனே ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நல்ல ஒரு டர்க்கி டவல் வச்சு அதில் தண்ணி சேர்ந்துடாமல் தொடச்சி எடுத்துட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் தடவுனாலே உங்களுக்கு போதும் வெளியில் அப்ளை பண்ணுறதுக்கு. அப்புறம் ஒருவேளை உங்களுக்கு அந்த புண் ரொம்ப கொதறி இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து லைட்டாக நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ண போவோம்ல, ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணும். அதே சமயத்தில் அந்த புண்ணுக்கு ஒரு மருந்தாகவும் இருக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் வச்சு, இது வந்து சாதாரண ஒரு புண்ணுக்கு என்னோட அனுபவத்திலே நான் செஞ்சு நிறைய பார்த்த ஒரு விஷயம்தான். தேங்காய் பால் வச்சு நீங்கள் லைட்டாக ஒரு காட்டனில் வச்சு மேலே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் ட்ரை இதை வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஹீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் மேலே தடவிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த வந்து இப்போ கால் பாதத்தில் வருதுன்னா அந்த இடத்துக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காமல் கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டு கொடுங்க. ரெஸ்ட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் ரத்தம், கொஞ்சம் காலை மட்டும் தூக்கி வச்சே படுத்து ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இதுக்கு வந்து ரத்த ஓட்டம் போய் திருப்பி வர்றதுக்கு ஏகுவாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்டர்னலாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, நான் சொன்ன மாதிரி அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து இதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுது. அந்த விதத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு 3 புள்ளி, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிற புள்ளியே கிடையாது. இந்த கையில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி வைக்கும்போது அந்த க்ரீஸ் இருக்கும். இங்கே வந்து LU9, PC7, H7 3 புள்ளிகள் இருக்குது. இந்த 3 புள்ளிகளுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிளட்ல வந்து ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கறதுக்கும், அதே சமயம் நம்மளோட ஹார்ட், நம்மளோட பம்பிங், அதாவது நம்மளுக்கு வந்து நல்ல நெருப்பு சக்தி கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி நம்மளோட பஞ்சபூதத்தில் மண் பூதம் தான் இந்த வயிறு, மண்ணீரல் எல்லாமே சம்மந்தப்பட்டது. ஸோ அதை வந்து தூண்டுறதுக்கும் 3 புள்ளிகளுமே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் அந்த புள்ளிகள் எங்கே இருக்குன்னு கூட நீங்கள் தேட வேண்டாம். ஜஸ்ட் இப்படியே நீங்கள் அந்த 3 இதையும் வந்துட்டு ஒரு நாளைக்கு 3 தடவை செய்யலாம். கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கிறப்ப செய்யுங்க. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க இப்படி, அவ்வளோதான். இதை பண்ணிட்டு இருந்தாலே உங்களுக்கு அந்த 3 புள்ளிகளுமே அழகாக ரத்த ஓட்டத்தையும் தூண்டும், உங்களோட சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும், உங்களுக்கு நெருப்பு சக்தி, அதாவது பிளட் சர்க்குலேஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு ஒருவேளை அந்த புண்ணெல்லாம் இருக்கும்போது ஒரு பதட்டம் இருக்கும், சிலருக்கு ஒரு பிபி கூட இருக்கும், அதை கூட அதை அழகாக வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த 3 புள்ளிகளையும் தொடர்ச்சியாக பண்ணுங்க. இது போக காலில் வந்து SP2 அப்படின்னு ஒரு அருமையான புள்ளி இருக்குது. நான் அதோட லொக்கேஷன் கொடுக்குறேன். அது வந்து இந்த கால் கட்டை விரல்ல வெளிப்பக்கமாக இருக்கும். அதை நீங்கள் இப்படி தேய்ச்சி விடும்போதே உங்களுக்கு ரொம்ப பெயின் இருக்கும். ஆனால் அதை அப்படி தேய்க்க தேய்க்க அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற அக்குபஞ்சர் டாக்டர் போய் பார்த்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்பவே அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு நியரில் இருக்கிற அக்குபஞ்சரிஸ்ட் போய் நீங்கள் பாருங்கள். அண்ட் அவங்க வந்து மார்க்ஸான்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க. மார்க்ஸான்னு சொல்லிட்டு மறிக்கொழுந்து போட்டு ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து தூரமாக வச்சு ஹீட்டு காமிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஹீட் காமிக்கும் போது செல்ஸ்லாம் திருப்பி ரெஜுவினேட் ஆகும், டெட் செல்ஸ் எல்லாமே வந்து போக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் வீட்லேயும் பண்ணலாம். நம்மளோட கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து நல்லா சூடு பண்ணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த புகையை வந்து அந்த புண் மேலே இவ்வளோ தூரம் ஒரு டிஸ்டன்ஸில் காமிச்சிங்கன்னா ஓரளவுக்கு அக்குபஞ்சரிஸ்ட் கொடுக்குற அந்த மார்க்ஸாவோட இஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வீட்லேயுமே அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி இருக்கும். அந்த விரலே எடுக்கிறோம், புண்ணு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு போகாமல் நீங்கள் தடுக்கலாம். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன மெடிசன் எடுத்தாலுமே அதுக்கப்புறமும் ஆறவே இல்லை அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். பட் நீங்கள் அட்லீஸ்ட் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் அதுக்கு சைடாக இப்போ நான் சொன்ன எல்லா ரெமெடிஸுமே எடுக்கலாம். இது உங்கள் மெடிசனோட இன்ட்ராக்ட் எந்த விதத்துலையும் பண்ணாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காது. அதோட உங்களோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக உள்ள ஃபுட்ஸ் எல்லாம் நல்லா குறைங்க. டயட் கண்டிப்பாக இருங்க, சுகர் லெவலை குறைங்க. அந்த டைம் எவ்வளோக்கு எவ்வளோ டயட் இருக்க முடியுமோ நல்லா டயட் இருக்கணும். அதுவே வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து சுகர் குறைக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் ரத்த ஓட்டம் இருக்கணும். அண்ட் எந்த செல்ஸ் ரெஜுவினேட் பண்ணணும்னாலும் ப்ரோட்டீன் வேணும். சுத்தமாக சாப்பாடே குறைக்கிறேன், என்ன கார்போஹைட்ரேட்டும் சாப்பிடக்கூடாதுன்ட்டு எதுவுமே சாப்பிடாம இருக்காதீங்க. நல்லா வந்து தேவையான என்ரிச் ப்ரோட்டீன் இருக்கிற உணவுகள் எடுத்துக்கோங்க, பருப்புகள். அதே சமயத்தில் முடிகிறவங்க நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா காலை உணவுக்கு முட்டையை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி முட்டையிலலாம் வந்து முழு ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ ப்ரோட்டீன் கொடுக்கும்போது உடம்புல எந்த ஒரு ஹீலிங்கும் எந்த ஒரு ஃபாஸ்ட்டாக எந்த ஒரு விஷயமுமே வந்து ரெக்கவர் ஆகும். ஸோ அதனால சுத்தமாக டயட்டு நான் வந்து அப்படியே இருக்கணும், எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உடம்பை வந்து பட்னி போடாதீங்க. சத்தான உணவுகள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த வகையான உணவு, எந்த வகையான இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் உடம்புல சீக்கிரமாக ஆற ஆரம்பிக்கும். ஸோ இதை தவிர பிராண முத்ரான்னு ஒரு முத்ரா இருக்குது. ஸோ அந்த முத்ரா வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை வந்து நல்லாவே ஃபாஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 4 தடவை பண்ணலாம், 20-20 நிமிஷம் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம், படுத்திருக்கும் போதும் பண்ணலாம். அது இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் பெருவிரலோட கனெக்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து பிராணமுத்ரா. ஸோ பிராணமுத்ராவை நீங்கள் இப்படி படுத்துட்டு இருக்கும்போது கூட பண்ணலாம். நீங்கள் இப்படி வைக்க வைக்க உங்களுக்கு தெரியும், காலிலே வந்து ஒரு குறு குறு குருன்னு ஓடுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரி ரத்த ஓட்டம் வர ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பிராணமுத்ரா வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த முத்ராவையும் அக்குபஞ்சரையும் சேர்த்து எடுத்துட்டு அதோட அந்த ரெமெடிஸ், கசப்பு உள்ள உணவுகள், அந்த பொடிகளை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ரெக்கவரி இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து மருந்துகள் எடுத்தாலுமே க்யூர் ஆகலை அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் போய் நிற்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மற்ற ஒரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.